நீங்கள் இணைந்திருப்பது ஜெஃப்னா படியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜாலில் போதைப் பொருளுடன் சிக்கிய பிரபல வர்த்தகரின் மகன். 1.5 மில்லியனுக்காக பட்டப்பகலில் நடந்த கொலை, அடுத்த இலக்கு தயார் நிலையில். கெகல் பத்ர பத்மேவுடனான தொடர்பு மற்றும் ஒரு பிரபல நடிகையிடம் விசாரணை. சூடுபிடிக்கும் செவ்வந்தி விவகாரம், ஐரோப்பாவில் சிக்கப்போகும் தமிழர்கள். வேலணை பிரதேசபை தவிசாளர் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. ஜாலில் சட்டவிரோத சொத்து விசாரணை தீவிரம், சிக்கிய துப்பாக்கி படம். வெலிகம பிரதேசபை தலைவர் கொலை, சந்தேக நபர்கள் 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை. யாழ் நகரில் இலக்கத்தகடற்ற புதிய காரில் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்திச் சென்ற நபர் ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது 11 கிராம் 600 மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டு கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் கைப்பற்றப்பட்டதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் பிரபல வர்த்தகரின் மகன் எனவும் ஏற்கனவே ஹெரோயின் போதைப்பொருள் தொடர்பான வழக்கில் கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் கைதில் இருந்து தப்புவதற்காக தமக்கு கையூட்டு வழங்க முயற்சித்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாகிஸ்தானுக்கான பலஸ்தீன தூதுவர் கலாநிதி சுகைரை இஸ்லாமாபாத்தில் உள்ள பலஸ்தீன தூதரகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இது குறித்து தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இச்சந்திப்பின் போது இலங்கைக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலவும் நல்லுறவை மேலும் பலப்படுத்துவது குறித்து கலந்துரையாடியுள்ளதாகவும் பலஸ்தீனத்தின் இறையாண்மைக்கான இலங்கையின் ஆதரவினை மீளுறுதிப்படுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கலாநிதி சுகைர் இலங்கைக்கான தூதுவராக பதவி வகித்த காலப்பகுதியில் சகல நாடுகளினது இறையாண்மையை பலப்படுத்துவதற்கான தனது வலுவான கடப்பாட்டை வெளிப்படுத்தினார். அதேபோன்று சுதந்திரமானதும் இறையாண்மை உடையதுமான பலஸ்தீனத்துக்கான தனது கடப்பாட்டை நானும் மீளுறுதிப்படுத்தினேன் என்றும் அமைச்சர் அப்பதிவில் தெரிவித்துள்ளார். பிரதேச சபைகள் உட்பட உள்ளூராட்சி மன்ற தலைவர்களின் பாதுகாப்பு தொடர்பாக விசேட வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த போலீஸ் மா அதிபர் கவனம் செலுத்தியுள்ளார். இதன் முதல் கட்டமாக அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ள உள்ளூராட்சி மன்ற தலைவர்களின் பட்டியலை உளவுத்துறையினரிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
அத்துடன் பாதாள உலக குழுக்களிடமிருந்தோ அல்லது வேறு ஏதேனும் குழுக்களிடமிருந்தோ மரண அச்சுறுத்தல் அல்லது வேறு ஏதேனும் அச்சுறுத்தல்கள் இருந்தால் உடனடியாக அறிவிக்குமாறு உள்ளூராட்சி மன்ற தலைவர்களுக்கு போலீசார் அறிவித்துள்ளனர். அண்மையில் வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர தனது பிரதேச சபையின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து எழுந்த பல எதிர்ப்புகள் மத்தியில் போலீசார் இந்த தீவிர நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறு நாட்டில் இடம்பெற்ற பல முக்கியமான அரசியல், சமூக, பொருளாதார செய்திகளை உள்ளடக்கி தனியார் ஊடகம் ஒன்று தனது அரசியல் நிகழ்ச்சியில் இவ்வாறான செய்திகளை வெளியிட்டுள்ளது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் துப்பாக்கிச் சூடு கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட 6 சந்தேக நபர்களை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை நடத்த போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் மற்றும் மோட்டார் சைக்கிளை செலுத்தியோர் உட்பட முக்கிய சந்தேக நபர்கள் அடங்கியுள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய காரணங்களையும் பின்னணியையும் கண்டறிய சிறப்பு விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது போலீஸ் காவலில் உள்ள குற்றவாளியான கெகல் பத்ர பத்மேவுடனான தொடர்பு தொடர்பில் நடிகர் ஸ்ரீமாலி பொன்சேகாவுடன் குற்ற புலனாய்வுத்துறையினர் விசாரணை நடத்தியுள்ளனர். கெகல் பத்ர பத்மே மீதான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததை தொடர்ந்து இந்த விசாரணை நடைபெற்றுள்ளது. கெகல் பத்ர பத்மேவுடன் அவர் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா இருக்கும் புகைப்படம் வெளியானதைத் தொடர்ந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். மேலும் கெகல் பத்ர பத்மேவுடன் தன்னை தொடர்படுத்தி கூறப்படும் கூற்றுக்களை நிராகரிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கெகல் பத்ர பத்மேவை தனக்கு தெரியாது. ஒருமுறை துபாயில் என் குடும்பத்துடன் ஒரு புத்தாண்டு நிகழ்வில் கலந்து கொண்டேன். பலர் எங்களுடன் புகைப்படம் எடுத்தார்கள். அவர்களில் இவரும் இருந்தார். ரசிகர்கள் படங்களை கேட்டால் நாங்கள் மறுப்பதில்லை என்று அவர் விளக்கியுள்ளார். சமூக வலைத்தளங்களில் என்ன சொல்லப்படுகின்றது என்பது எனக்கு தெரியும். ஆனால் வதந்திகள் என் பெயரையோ அல்லது நம்பிக்கையோ கெடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரம் இதே போன்ற மொடல் பியூமி கன்சாமாலி மீது விசாரணை நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வேலணை பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்படும் கட்டடங்களுக்கு சபையின் அனுமதி அவசியம் எனவும் தவறினால் பாரபட்சமின்றி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
வேலணை பிரதேச சபையினுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதியிலே அண்மை காலமாக அனுமதி இல்லாத கட்டடங்கள் கட்டப்பட்டு வருவதனை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்து வருகின்றோம். அது தொடர்பான முறைப்பாடுகள் அதிகளவில் நமக்கு கிடைக்கப்பெற்று வருகின்றன. இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக எமது பிரதேசத்திலே அண்மை காலமாக சமூக மட்டங்களிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாவது காணியை அபகரித்தல், காணி சுவீகரித்தல், சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் போன்றன இந்த அனுமதியற்ற கட்டடங்களால் ஏற்பட்டு வருகின்றது. எனவே இதனை கருத்தில் கொண்டு 1987ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க பிரதேச சபைகள் சட்டம் மற்றும் 1978ஆம் ஆண்டின் 41ஆம் இலக்க நகர அபிவிருத்தி அதிகார சபையின் சட்டத்தின் கீழ் கீழ்வரும் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஏதுவாக நீங்கள் வேலணை பிரதேச சபையிலே அனுமதியினை பெற்றிருத்தல் வேண்டும். அந்த வகையிலே முதலாவதாக நீங்கள் வேலணை பிரதேச சபையில கட்டட அனுமதிக்கான பத்திரத்தினை முதற்கட்டமாக நீங்கள் பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். இரண்டாவது விடயம், அமைவு சான்றிதழ் அல்லது கால நீடிப்பு அனுமதியினை பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். மூன்றாவது விடயம், காணி உப பிரிவிடல் மற்றும் காணி ஒருங்கிணைத்தல் அனுமதியினை நீங்கள் பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். நாலாவது விடயம், நிலுவையில் உள்ள அனைத்து விண்ணப்பங்களுக்குமான ஆவணங்களினை சமர்ப்பித்தல் வேண்டும். மேலே சொல்லப்பட்ட விடயங்களை நீங்கள் நிச்சயமாக செய்தல் வேண்டும் என்று இந்த இடத்திலே கூறிக்கொண்டு, தொடர்ச்சியாக எங்களுடைய அந்த அனுமதிகளை நீங்கள் பெறாத விடத்து பெறாத நீங்கள் கட்டடங்களை அமைக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே எதிர்வரும் நாட்களிலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு கட்டடங்கள் அகற்றப்படுகின்ற ஒரு சூழலும் உருவாகும். எனவே இதனை கருத்தில் கொண்டு சட்டங்களை மதித்து நடக்குமாறு உங்களை நான் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இலங்கையில் தனது மகளின் 34வது பிறந்த நாளை கொண்டாட வந்த பிரித்தானியர் ஒருவர் மலையிலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். பிரித்தானியாவின் ஒக்பாத் பகுதியைச் சேர்ந்த சுற்றுலா பயணியான பிரெட் மெக்லீன் என்ற 63 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தனது மகளான நடாலியின் 34வது பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக அவர் 16ஆம் தேதி இலங்கைக்கு வந்திருந்தார். தந்தை மகளும் மாத்தறையில் உள்ள வெலிகம பகுதிக்கு சென்று பின்னர் 23ஆம் தேதி எல்ல நகரத்துக்கு சென்றுள்ளனர். தனது மகளுடன் எல்ல மலைகளை பார்வையிடச் சென்ற போது திடீரென மலையின் உச்சியிலிருந்து பிரெட் மெக்லீன் கீழே விழுந்துள்ளார். உடனடியாக அவரை மீட்டு பண்டாரவளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பதுளை போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி அங்குள்ள சிறப்பு மருத்துவ அதிகாரியால் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. மருத்துவ அறிக்கைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பண்டாரவளை நீதவான் ஹெமுனு சந்திரசேகர எல்ல போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் சட்டவிரோதமான சொத்து குவிப்புடன் தொடர்புள்ளவர்கள் என சந்தேகிக்கப்பட்டவர்களிடம் கைத்துப்பாக்கிகள் இருக்கின்றதா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் யாழில் சட்டவிரோதமாக சொத்து குவித்தார் எனும் சந்தேகத்தில் நபர் ஒருவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அவரது தொலைபேசிக்கு இன்னொரு நபரிடமிருந்து வாட்ஸ்அப் மூலம் கைத்துப்பாக்கிகள் ஒன்றின் புகைப்படம் அனுப்பப்பட்டுள்ளது. இதையடுத்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது கைத்துப்பாக்கியின் படத்தை தனக்கு அனுப்பியவர் பெயரை சந்தேக நபர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவை பெற்று மேலதிக நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக காவல்துறை வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு கொண்டிருந்தாலும் அதைவிட ஆபத்தான முக்கிய நபர்கள் இலங்கைக்குள் மறைந்திருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தி வருகின்றனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைதான இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த வீட்டில் விடுதலை புலிகள் அமைப்பு பயன்படுத்திய 2 கைத்துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கொழும்பு குற்றப்பிரிவினரால் கண்டுபிடிக்கப்பட்டதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்நிலையிலேயே இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் உள்ள வீடொன்றில் தங்கியிருந்து விட்டு பின்னர் அங்கிருந்து தான் நேபாளத்துக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து பாதாள உலக குழுவோடும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களோடும் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பலர் தொடர்பில் இருந்திருக்கின்றனர் என கூறப்படுகின்றது.
அது மட்டுமன்றி கெகல் பத்திர பத்மேவினால் ஜே.கே. பாயிற்கு 1.5 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த 1.5 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் வடக்கு கிழக்கில் பயிரப்பட்டு இருக்கும் என குறிப்பிடப்படுகின்றது என்றவாறாக தனியார் ஊடகம் ஒன்றில் நடந்த அரசியல் நிகழ்ச்சியில் விவாதிக்கப்பட்டுள்ளது. வெல்லம்பிட்டிய எல்பா தொடர்மாடி குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றின் முன்பாக உள்ள வீதியிலிருந்து கைக்குண்டு ஒன்று போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த போது மர்மமான பொருள் ஒன்று தென்பட்ட நிலையில் அது குறித்து போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வெல்லம்பிட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டொனல் பெரேரோ மாவத்தையில் எல்வா தொடர்மாடி குடியிருப்பு பகுதியில் உள்ள வீடொன்றின் முன்பாக ஞாயிற்றுக்கிழமை இரவு கைக்குண்டொன்று போலீசாரால் மீட்கப்பட்டிருந்தது. வீட்டின் முன்பாக உள்ள வீதியில் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த போது மர்மமான பொருள் ஒன்று கிடைப்பதை அவதானித்த குறித்த வீட்டின் உரிமையாளர் அது தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இந்நிலையில் போலீசார் அவ்விடத்திற்கு வந்து கைக்குண்டை மீட்டுள்ளனர். அக்கைக்குண்டு வெடிக்கும் நிலையில் இல்லை என கண்டறியப்பட்டுள்ளதுடன் அப்பகுதிக்கு எவ்வாறு வந்திருக்கலாம் என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அத்தோடு வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவினரின் உதவியுடன் அக்கைக்குண்டை பாதுகாப்பான முறையில் செயலிழக்கப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக வெல்லம்பிட்டிய போலீசாரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.